இந்த காலகட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சி பலன் சூப்பரான பலனுங்க, அருமையான பலன் இந்த கும்பராசிக்கு சொல்லும். ஒரே ஒரு விஷயம், ராகு கேதுவோட சஞ்சாரம், ராகுவும் கேதுவும், ராகு வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போறதும் உங்கள் ராசிக்கு 6ல கேது வர்றது ரொம்ப பலன், நல்ல பலன் தான். ஏன்னா ஓம் சரவணபவா. 2025 கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். ஏழரை சனி காலகட்டம், ஜென்ம சனி ஒரு வழியா விலகி இருக்கு. இந்த காலகட்டத்துல குரு பகவான் அருள் புரிய வந்திருக்காரு. ஜென்ம சனி தான் விலகி இருக்கு, இன்னும் ஏழரை முழுசா விலகல, பாத சனியா வரும் பயிற்சி ஆயிருக்காரு. இந்த காலகட்டத்துல உங்கள் ராசியை குரு பார்ப்பது ரொம்ப சிறப்புங்க. 5ல இருந்து. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்துல இந்த 7.5 வருடத்துல ஒரு கோல்டன் டைம்னு ஒரு காலகட்டம் வரும். அந்த ஏன்னா சனி வந்து சனி மாதிரி வந்து கொடுக்குறவங்க அவர் மாதிரி வரமாட்டார், கெடுக்கிறவங்க அவர் மாதிரி இல்லை. ஏன்னா பொங்கு சனியா அனுபவிக்கிற மத்தியம வயதுல இருக்கிற நேயர்களுக்கு இந்த சனி பகவான் இந்த 5ல இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், அட்மாஸ்பியர் உங்களுடைய என்னெல்லாம் நீங்க இருக்கிறீங்களோ அதை அப்படியே மாத்தி அமைக்குங்க. நீங்க அதை மாறும் போது உங்களுக்கு புரியும். வேலையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், படிப்புல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க என்ன செயல்பாடு பிசினஸ்ல இருக்கிறவங்களா, ஏதோ ஒரு புதுவிதமான ஒரு பிசினஸ் செய்றீங்களா, அதுல புதுவிதமான ஒரு யுக்தியை கையாளுவீங்க. ஒரு புதுசா ஏதோ ஒரு விஷயத்த இந்த சனி பகவான் இந்த மாறின ஒரு விஷயத்துல இந்த காலகட்டத்துல இந்த குரு பகவானோட அமைப்பு 5ல வந்த குரு நிச்சயம் வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இந்த 5ல இருக்கிறவர் ஏற்கனவே அதுக்கான அடித்தளம்லாம் போட்டிருப்பீங்க. இந்த காலகட்டம் இந்த ஒரு வருட முடியறதுக்குள்ளே வீடு கிரகப்பிரசம் பண்றதுக்கான அமைப்பு இந்த 5ல இருந்த குரு உங்களுக்கு பண்ணும். இந்த ஏழரை காலகட்டத்துல சனி வாகனங்கள், வீடு, வசதி வாய்ப்பெல்லாம் அவர் கொடுக்காம போக மாட்டார். என்ன ஒண்ணு சோதிப்பாரு, என்ன நம்மளுக்கு என்ன நம்ம அதுல பக்குவமா இருக்கிறோமா, தலகணம் இல்லாம செயல்படுறோமா அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் தான் சனி பகவான் கொடுப்பார். ஏழரை சனியில ஆல்ரெடி நான் இதை சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா உங்களை ராசியில இருந்து உங்களை செதுக்கி வச்சிருப்பாரு. நீங்க என்ன தப்பு பண்ணுவீங்க, என்ன மாதிரி ஒரு விஷயத்த நம்ம குறைக்கணும், எந்த விஷயத்த நம்ம எடுத்துக்கணும், என்ன மாதிரி இருக்கணுன்ற ஒரு விஷயத்த இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த காலகட்டத்துல இந்த குரு பெயர்ச்சி பலன் சூப்பரான பலனுங்க, அருமையான பலன் இந்த கும்பராசிக்கு சொல்லும். ஒரே ஒரு விஷயம், ராகு உங்க ராசிக்குள்ள வர்றதுனால ஒரு இனம் புரியாத ஒரு பயத்தை கொடுக்கும். அதனால அதே மாதிரி சந்திரனை வந்து அவர் ஆட்கொள்றாரு. அதனால தாயார் உடல் சுகவீனம் வர்றதுக்கான அமைப்பு வரலாம். அதே மாதிரி உங்களுடைய உடல்லையும் நீங்க கவனமா இருந்துக்குங்க. ஏழரை சனி இன்னும் முடியல, அதனால எந்த காலகட்டத்திலையும் உங்களோட உடம்பை நீங்க கவனிக்காம விட்டுறாதீங்க, இது ரொம்ப முக்கியம். அதே போல உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல அவர் சனி மாறி இருக்காரு. உங்கள் ராசிக்கு 2 7.5ல லாஸ்ட் பாத சனி. அதனால உணவுல ரொம்ப கவனமா இருக்கணும், பழைய பொருட்களை கவனமா. அதனால உங்களுக்கு அது தேவையில்லாம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரதுக்கான அமைப்பு வரலாம். அதே போல ராகு இந்த பக்கம் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 7ல வந்து கேது வராரு. அதனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு இந்த கேது வந்து கொடுக்கும். அதே மாதிரி நண்பர்கள் மத்தியிலையும் கவனம், ஒரு சில மனக்கசப்புகளை இதை கொடுத்துட்டு போகலாம், வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு. 5ல இருந்த குரு உங்கள் ராசியை பார்க்கறதால ஒரு எல்லாத்தையும் நம்ம எதா இருந்தாலும் இனிமே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அசாதாரண ஒரு தைரியத்தை வந்து இந்த குரு பகவான் கொடுப்பாரு. ராகுவே இருந்தாலும் அந்த ராகுவை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை வந்து இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். பிள்ளைங்க நல்லா படிப்பீங்க, நல்ல ஒரு அமைப்பெல்லாம் கொடுத்துரும். இது வந்து இது எல்லாமே பாசிட்டிவா நான் சொல்ற ஒரு அமைப்பு தான் இந்த இதுக்கு சொல்லுவேன். என்ன உடல் சுகவீனம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சந்திரன் மனோகாரகர சந்திரனை வந்து ராகு ஆட்கொள்வதான உடல் ரீதியான மன ரீதியான ஒரு பயிற்சி முறையை நீங்க வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே போல வழிபாடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ராகு சேர்க்கை இந்த காலகட்டத்துல அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு, பௌர்ணமி வழிபாடு ரொம்ப சிறப்பு, பௌர்ணமி கிரிவலம் வருவது சிறப்பு. 7ல இருக்கிற அந்த கேதுவால அந்த சிம்ம ராசி உங்களுக்கு 7ஆம் இடமா வருவதுனால நீங்க கிரிவலம் போறது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதே போல குரு தட்சிணாமூர்த்தி ரொம்ப நல்ல ஒரு அமைப்புள்ள இருக்குங்க. இந்த காலகட்டத்துல குரு தட்சிணாமூர்த்தியை நீங்க வழிபடுறது ரொம்ப சிறப்பான பலன். 2ல உங்க ராசிக்கு 2ல இப்ப சனி பகவான் விலகிறதுனால காகத்துக்கு உணவிடுவதும், துப்புரவு பணியாளர்களுக்கு ரொம்ப குப்பை வண்டியெல்லாம் எடுத்துட்டு போறவங்களுக்குலாம் உங்களால முடிஞ்ச உதவி செய்யறதும் உணவு வழங்குவதும் இது பரிகாரமா நான் சொல்லுவேன். அதே மாதிரி பாத சனியா போறதுனால இந்த காலகட்டத்துல செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு கொடுங்க, வாங்கி கொடுங்க. கேட்டு இவங்க என்ன சைஸ் என்னவோ அதை கேட்டு நீங்க வாங்கி கொடுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பரிகாரமா சொல்லுவேன். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அடுத்த காலகட்டத்தை நீங்க ஈஸியா நகர்த்திட்டு போகலாம். ஏழரை முடியலன்ற பயமே வேண்டாம். இந்த குரு உங்களுக்கு வழிகாட்டுவாரு. இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன கொடுக்கணும், ஏன்னா கர்ம பயன் வெறும் கெட்டது மட்டும் கிடையாது, நல்லதும் கொடுக்கறதுக்கு இந்த சனி பகவானால தான் முடியும். நல்ல கர்மாவும் இந்த காலகட்டத்தால் நீங்க அனுபவிக்க போறீங்க. அதுக்கு தயாராயிடுங்க. மீன ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் 2025 எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 3ல் இருந்த குரு 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு மாறுவது. குரு பலன் இல்லை அப்படின்னாலும் அவரோட ஸ்தான பலம், அங்கிருந்து அவரோட பார்வை பலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நிச்சயமா அந்த பார்வை பலத்தால திடீர் யோகம்லாம் கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல என்ன பாசிட்டிவா சொல்றோம், ஏழரை சனி காலகட்டம் இது என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கலாம். இந்த காலகட்டத்துல அதிசார குருன்னு ஒண்ணு வருது. அதை நீங்க யாரும் அதை மறக்க வேணாம். நடுவுல வந்து செப்டம்பர் அக்டோபர் வாக்குல ஒரு 1.5 மாத காலம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுத்துட்டு போவாரு. அது ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னா அவரோட பார்வை 8ஆம் இடத்தையும் பாக்குறாரு, உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்தை தொழிற்ஸ்தானத்தையும் பாக்குறாரு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பாக்குறாரு. சுப விரயத்தை நிச்சயம் கொடுக்கும். சுகஸ்தானத்திலிருந்து பாக்குற ஒரு அமைப்பு. அதனால வீடு வண்டி வாகனம்லாம் இந்த ஏழரை காலகட்டத்துல இதெல்லாம் அமையறதுக்கான அமைப்பு நிச்சயம் வரும். என்ன தேவையாரா மட்டும் வாங்குங்க. ஏற்கனவே வாகனம் இருக்கு, உங்களுக்கு டூ வீலர் இருக்கு, இல்ல நான் இப்ப புதுசுதான் வாங்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதை வாங்காதீங்க. அது ஓகே. இந்த காலகட்டத்துல நீங்க இந்த ஏழரை காலகட்டத்துல நல்லா இருக்கு, கண்டிஷன் இருக்குன்னா நீங்க அதை நிறைய யூஸ் பண்ணுங்க. இல்ல எனக்கு இப்போ இது தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த சனி பகவானை தூண்டி நீங்க செய்யணும் அப்படின்னா செஞ்சீங்கன்னா அதுல ஏதோ ஒரு பிரச்சனைகள் நிச்சயம் கொடுக்கும். அதனால இருக்கிறத இப்போ இந்த காலகட்டத்துல தேவை நமக்கு உண்மையிலே அந்த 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 பொருள் நமக்கு தேவையில்லை, புதுசா வாங்கணும் அப்படின்னு தேவைப்பட்டா மட்டுமே நீங்க வாங்குங்க இந்த காலகட்டத்துல. அது ஏன்னா 4ல இருந்த அந்த குரு அதுக்கான ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாரு. இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் வாங்குங்க. அது ஒரு விஷயத்த நான் கண்டிப்பா சொல்லணும். முக்கியமா பழைய பொருளெல்லாம் யூஸ் பண்ணி நீங்க இப்ப புதுசா பண்ணலாம் புதுசா பண்ணலாம், வீடெல்லாம் கண்டிப்பா அமையும். ஏன்னா இந்த 5ல குரு அடுத்த வருடம் கண்டிப்பா இந்த மீனராசி நேயர்களுக்கு வீடு நிச்சயம் இருக்கு. வீடுக்கான முயற்சி பண்ணீங்கன்னா வீடு அமைப்பு நிச்சயம் இருக்கு. அதனால 5ல குரு வரும்பொழுது இந்த அமைப்பை வந்து கொடுத்துருவார். இந்த அதிசார குருவே அந்த அடித்தளம் போட்டு தான் போவார். இந்த வீடு வாங்குற முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மீனராசி நேயர்கள் நிச்சயம் வீடு யோகம்லாம் வரும், குழந்தை பாக்கியம்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் அமைப்பு நடுவுல வர அந்த அதிசார குரு ஏற்படுத்திட்டு போவாரு. அதனால பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனி காலகட்டம் அப்படின்றத மாதிரி எடுத்துக்கலாம். அது மாதிரி தேவையில்லாத சவகாசம்லாம் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவானோட பார்வை அந்த மாதிரி. அதனால உங்கள் ராசியில இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பாரு. தேவையில்லாத நட்பெல்லாம் வந்து வளர வளர விடாதீங்க, புது நட்பெல்லாம் நம்பாதீங்க. அதனால நம்பிக்கை யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல அதிகப்படி உங்களோட மன அழுத்தத்தை வந்து இந்த சனி பகவான் கொடுப்பார். அதனால குருவும் சாதகம் இல்லை சனியும் சாதகம் இல்லைன்னா இதெல்லாம் கொடுக்கும். ஆனா நடப்பது நடந்து கொண்டே தான் இருக்கும். உங்களோட கர்மாப்படி என்ன நடக்கணுமோ அது அடுத்தடுத்து நடந்துகிட்டு தான் இருக்கும். எதுவும் ஸ்டாப் ஆகாது. இந்த பயிற்சி பலனால எதுவும் நிறுத்தாது. என்னன்னா அதுல என்னெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் பார்ப்பீங்கன்றதான் இந்த பயிற்சி பலனை நம்ம விளக்கம் கொடுக்குறோமே தவிர எதுவுமே வந்து நடக்காமலாம் இருக்காது. உங்களோட ஜாதகப்படி என்ன அனுகிரகம் இருக்குமோ அது குழந்தை பாக்கியம் இருக்கா கண்டிப்பா இருக்கும். இந்த குருவோ சனியோ இந்த பயிற்சி நல்லதா இல்லாததுனால அதுல ஏதோ ஒரு பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடுமே தவிர எதுவும் நடக்காமலாம் இருக்காது. அதே போல உங்களோட குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா நிச்சயம் இந்த நேரத்துல குழந்தைங்களுக்கு நீங்க வந்து ஏழரை காலகட்டத்துல குழந்தைங்களுக்கு தேவையில்லாம அடிபடலாம், கீழே விழுந்து, அதே மாதிரி எலும்பு முறிவெல்லாம் ஏற்படுறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல வரலாம். அதனால ரொம்ப வேகத்தை வந்து காட்டாதீங்க, ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அது போதுமான விஷயம். அதே போல ராகு கேதுவோட சஞ்சாரம், ராகுவும் கேதுவும், ராகு வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போறதும் உங்கள் ராசிக்கு 6ல கேது வர்றது ரொம்ப பலன், நல்ல பலன் தான். ஏன்னா 6ல வந்த கேது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண போறாரு. பாவகிரகம் 6ல இருப்பது ஒரு தைரியத்தை கொடுக்கும். அவர் கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறது. உங்களுக்கு பொத்தம் பொதுவா உங்களுக்கு ஒரு பரிகாரம் வழிபாடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நிச்சயமா குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் நவகிரகத்துல இருக்க குருவை வந்து நீங்க வலம் வர்றதும், வியாழக்கிழமையானா நீங்க நிச்சயம் போங்க. சாய்பாபா கோயிலுக்கு நிறைய பேர் வியாழக்கிழமை போறாங்க, ஆனா இல்லைன்னு சொல்லலை. அதெல்லாம் வந்து இப்ப வந்த ஒரு விஷயம். நம்ம குரு பகவான் தட்சிணாமூர்த்தியும் குரு நவகிரகத்துல இருக்க குருவையும் வியாழக்கிழமை மறக்காம அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எங்கெல்லாம் பழமையான கோயில் இருக்கோ, எங்கெல்லாம் நவகிரகம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க, சுத்திட்டு வாங்க, நல்ல அமைப்பை கொடுத்துரும். அதே மாதிரி உங்களோட குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. குரு ஸ்தானத்துல இருக்கவங்ககிட்ட நீங்க போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. இதெல்லாம் வந்து குரு பலம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி சனி ஏழரை சனி காலகட்டம் அப்படின்றதுனால நீங்க கண்டிப்பா காகத்துக்கு உணவிடுறதும், தொழிலாளர்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதும், இதெல்லாம் வந்து முக்கியமா நம்மளை சுத்தி இந்த பிரபஞ்சம் தான் நம்மளுக்கு கிரகமா உணர்த்தும். அதனால சுத்தி யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க ஜீவராசிகளுக்கு நீங்க உங்களால முடிஞ்சதை தான் செய்யுங்க. தேடி தேடி இதெல்லாம் நீங்க பண்ணணும் அவசியம் இல்லை, முடிஞ்சதை செய்யுங்க. இதுவே போதுமான ஒரு நான் வந்து பரிகாரமா சொல்லுவேன். ஓம் சரவணபவா. மகர ராசிக்கு 2025 குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நாள் 5ல இருந்தாரு. 5ல இருந்த குரு என்ன பலன் தந்தாரு? நிச்சயமா ஒரு மனமகிழ்ச்சியை கொடுத்துருக்கும். ஆனா வந்த வேகத்துல போயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் அப்ப நடந்துட்டு இருந்தது. அதனால அதை பெருசா நீங்க உணர்ந்திருக்க மாட்டீங்க. நான் நல்லதை செஞ்சிருப்பாரு. இப்ப ஆறில் குரு ஊரில் பகை. நீங்க என்ன ஒரு விஷயத்த நீங்க எடுத்து சொல்றீங்க, நீங்க ஒரு விஷயத்த நீங்க விளக்கம் கொடுக்க வரீங்க அப்படின்னா அதுல ஏதோ ஒரு நியாயமாவே இருந்தாலும் அது வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா முடிஞ்சிரும். அதனால வார்த்தையில கவனமா இருக்கணும். வாக்குவாதம் தேவையில்லை. ஒரு இடத்துல பிரச்சனை வருதுன்னா அங்கிருந்து நகர்ந்துருங்க. வேலையில விஷயத்துல வேலையில உங்களோட ஹையர் ஆஃபீஸர் யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த உங்களுக்கு ஓகே அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்லிட்டு நகர்ந்துருங்க. ஓரளவுக்கு நீங்க வாக்குவாதம் பண்ணலாம். அதிகப்படி போனீங்கன்னா அது பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா ஆறில் குரு வந்து உங்களை தூண்டி விடுவார். ஸோ இந்த ஒரு அமைப்பு இருக்கு. உங்கள் ஆறில் குரு அந்த ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கட்டும். மற்றபடி ஏழரை சனி காலகட்டம் விலகிடுச்சு. நல்லா சனி பகவான் விலகுனதே ஒரு பெரிய விஷயம். நீங்க நிறையா ஏற்கனவே பண்பட்டு தான் இருப்பீங்க. அதனால ரொம்ப செதுக்கி தான் உங்களை சனி பகவான் அனுப்பியிருப்பாரு. அதனால மனரீதியான நல்லா திடகாத்திரமான ஒரு மனநிலை கொண்டவர்கள் இப்போ மகராசிக்காரர்களா இருப்பாங்க. ஏன்னா அனைத்து ராசியை விட இப்போ மகராசி பொதுவாகவே வந்து அந்த ராசிக்காரங்க ரொம்ப தைரியமா இருக்கிறவங்க, எல்லா இடத்துலையும் ரொம்ப நியூட்ரலா போற ராசி. எங்க இறங்கணும் எங்க வந்து இதாகணுன்ற ஒரு விஷயம் மகராசிக்கு இயற்கையிலே வந்து அது கொடுத்த ஒரு விஷயம். ஏன்னா மகரம் வந்து ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது. இந்த மாதிரி எதாவது ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப பெருசா வந்து உள்ள இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஆனால் இன்வால்வ் ஆன மாதிரி தெரியும். அந்த மாதிரி அழகா நாசுகா நடந்துப்பாங்க. அவங்களால பெருசா ஒன்றும் கலகமோ பிரச்சனையோ எல்லாம் வராது. அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி ஒரு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அவங்கள வந்து காரணமும் நம்ம சொல்லவும் முடியாது. அப்படிப்பட்ட நபர்களே வந்து இந்த ஏழரை சனியில நிறைய விஷயங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இது இப்ப இந்த சனி பகவான் விலகுனதுனால நல்ல ஒரு புத்துணர்வு, பழைய மாதிரி பழைய மகரம் இப்பதான் இனிமேதான் வெளியில வரும். அதனால செதுக்கியிருக்கோம், என்னெல்லாம் தவறு பண்ணியிருப்போம், இந்த விஷயத்தெல்லாம் நீங்க மாத்தினீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த குரு பகவான் இந்த பயிற்சி பலனால இந்த ஆறுல வர குரு இந்த விஷயத்த நீங்க இதை இந்த இடத்துல வந்து பழி தீக்கணுன்ற ஒரு விஷயம் கூட வரும், வராதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கடந்து வந்த பாதையில அந்த ரிவெஞ்ச் எடுக்கணுன்ற விஷயத்த இந்த இடத்துல கொண்டு வராதீங்க. அது உங்களுக்கே பாதிப்பு கொடுத்துரும். அதெல்லாம் கட்டுப்படுத்திக்கங்க. உங்க டைம் வரும், அதுவே வந்து உங்களுக்கு சாதகமா மாறதுக்கான அமைப்பு வரும், அதுவே போதும். அதே மாதிரி மாணவர்கள்லாம் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களாம் அந்த பிஸ்னஸே மூடிட்டு இருப்பீங்க. அது தேவையில்லை நம்மளுக்குன்ற மாதிரி வேற ஏதாவது பண்ணலாமான்ற இந்த ஏழரை காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள்லாம் ஒரு வழி ஆயிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்துல எல்லாமே மாறி இந்த ஏழரை விலகுன இந்த காலகட்டத்துல ஆறுல வந்த குரு நல்ல ஸ்தானங்களை வந்து பாக்குறாரு. அதனால நீங்க அதை பயப்பட வேண்டியது இல்லை, நல்ல அமைப்பு தான். அதனால உங்கள் ராசிக்கு அவர் 10ஆம் இடத்தை வந்து அவர் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. தொழில வந்து புது ஒரு முயற்சி செஞ்சு நீங்க புது தொழிலெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க ஆரம்பிப்பீங்க. அதுக்காக இந்த குரு ஹெல்ப் பண்ணுவாரு, கெடுதியே பண்ண மாட்டார். என்ன ஒரு விஷயம், பகையை மட்டும் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் வந்து உருவாகுவாங்க, அந்த அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மற்றபடி ரொம்ப அற்புத பலன் சனி பகவானாலையும் குரு பகவானாலையும் உங்களுக்கு நடக்க போறது. இந்த காலகட்டத்துல ஏழரை சனி காலகட்டம் முடிஞ்சு இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, நீங்க வந்து ஏழரை காலகட்டத்துல எப்பவுமே நான் சொல்ற பொது விஷயம் என்னன்னா, ஏழரை காலகட்டத்துல ஏழரை சனி பகவானை போய் வழிபடுறது, திருநள்ளாறு போறது, இப்போ பொதுவா எல்லாரோட மக்களோட மக்களா போகலாம். ஆனா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல பயணம் செய்யறது, ஒரு கார் எடுத்துட்டு போறது, இதெல்லாம் வந்து டூர் மாதிரிலாம் போகக்கூடாதுன்னு நான் பொதுவா சொல்லுவேன். இந்த காலகட்டம் இப்ப நீங்க முடிஞ்சிட்டதுனால, ஏழரை முடிஞ்சிட்டதுனால நீங்க வந்து திருநள்ளாறு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு திருக்கொள்ளிக்காடு திருத்துறைப்பூண்டியில இருக்க திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. பொங்கு சனி பகவான் அங்க அருள் புரிவார். நலனுக்கு வந்து அவர் தான் வந்து தன்னோட பதவியும் அவர் பறிப்போ வச்சுட்டு அங்க திருக்கொள்ளிக்காடுல அதே பதவியை திருப்பி கொடுத்து அவர் அரச அரசரா வந்து ரொம்ப ஆட்சி புரிஞ்சு ரொம்ப சிறப்பாக ஆட்சி புரிஞ்ச மாதிரி ஒரு வரலாறுலாம் இருக்கு. அதனால நீங்க திருநள்ளாறு போயிட்டு திருக்கொள்ளிக்காடு வாங்க. வந்த பிறகு உங்களை அங்க அந்த தீர்த்தத்துல நீங்க குளிங்க, ரொம்ப நல்லா. அதுக்கப்புறம் நீங்க வாங்க, உங்களோட விஷயம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கர்மா என்ன நல்ல கர்மா இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் நான் பரிகாரமா சொல்லுவேன். அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும், நவகிரகத்துல இருக்க குருவை வழிபடுறதும், உங்க குருமார்களை வழிபடுறதும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்குங்க.